டை குஸ்திரி மாமண்டி பராங்குஷம் பக்தவத் சலம் சீஃப் மெக்கானிக் மாணிக்கம் வணக்கம் நானூத்தம்பதுன்னு எழுதிருக்கு நூத்தம்பது தானே கையில கொடுத்துருக்கீங்க என்ன எழுதிருந்தா உனக்கு என்னப்பா கொடுத்தது வாங்கிட்டு போ என்ன சார் மூணு மாசம் போனஸ் எழுதிட்டு ஒரு மாசம் போனஸ் கையில கொடுத்துருக்கீங்க என்னன்னு கேட்டா கொடுத்தத வாங்கிட்டு போன்னு சொல்றீங்களே இது நியாயம் இல்லை சார் சார்தான்ப்பா நியாயத்தை நீ சொல்லி நாங்க காட்டுக்க வேண்டியது இல்லை இப்ப மத்தவங்க எல்லாம் வாங்கிட்டு போகலையா நீங்க என்ன செய்றீங்கன்னு அவங்களுக்கு எல்லாம் தெரியாது தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா இதை வாங்கிக்கிட்டே போயிருக்க மாட்டாங்க அட நீ ஏன் குறுக்கிட்டு தகராறு பண்ற அவங்கதான் சொல்றாங்களே

எல்லாம் கடனை வாங்கி திங்கிறதுக்கு மட்டும் வர்றாங்க காசு குடுக்கறதுக்கு தோன்றது இல்ல ஏ அடைக்கலாம் எங்கடா நடுவ பாக்குற இங்க வா போனஸ் வாங்கிருக்குல்ல கடனை கொடுத்துட்டு போ கடனை உடனே வாங்கி உடம்ப தேத்து கடங்காரனை கண்டா கம்பி நிட்டு அடையா ஐயா கடன் கடன் கருதுற எங்களுக்கு கடனுக்கு கொடுத்து வாங்கத்தான முதலாளி ஒன்னே மில்லு வாசல கடை வச்சு சொல்லியிருக்காரு ஏது இன்னும் கொஞ்சம் நாள் போச்சுன்னா கடையே மில் முதலாளிக்கு தான் சொந்தம்னு சொல்லுவா போல இருக்கு சரி சரி பாக்கி எடு பதினேழு ரூபாய் ஒன்பது நாயா பைசா என்னையாது

என்னையில ஏன் தண்ணி கலந்துருக்கிறேன்னு ஆஹ் அப்படி கேள்ற இனிமேல் செட்டுக்கெல்லாம் பகரை பட்டக போட சொல்றேன் ஏண்டா மழை பெங்கா தண்ணி கணக்காமலாம் இருக்கும் பாவி பயலு அநியாயமா எல்லாரும் சேர்ந்து புண்ணியத்தை செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க மழை என்னடான்னா கொட்டு கொட்டுனு கொட்டுது டேய் நீ பாக்கி தரப்போலியா இல்லையா போந்தயா டேய் குட்டு புத்தா குட்டு புள்ளை

என்ன இருந்தாலும் இன்னைக்கு நீ மில்லுல நடந்துக்கிறதுக்கு கொஞ்சம் கூட சரியில்லை போனஸ் வேண்டாம்னு சொல்றதுக்கு நம்ம என்ன கோடிஸ்வரன்னா கோடிஸ்வரம் இல்லன்னு ஏழைதான் ஆனா ஏழைக்கு ஒரு நியாயம் இருக்கு மூணு மாசத்துக்கு கையெழுத்து வாங்கிட்டு ஒரு மாசம் சம்பளத்தை கையில கொடுத்தா இது சரியா கேட்டியா உள்ள உன் ஆர்வம கொழுங்க பேக்குறத ஏன் அது சொல்றது நியாயம்தானே கணக்கு இருக்கும் அவங்களும் ஆறு வருஷமா போனஸ் குடுக்குறாங்களே எத்தனை மாசம் எழுதி எவனாவது ஒருத்த நாக்கு மேல பல போட்டு கிடக்குறான் அப்படின்னா ஆறு வருஷமா இந்த மாதிரி உங்களை எல்லாம் ஏமாத்திட்டு வந்திருக்கா அநியாயத்துக்கு பயப்படுறவன் ஏழை தென்னை அவன் கோல மனுஷன் அப்புறம் உயிரை கொடுத்தாவது உண்மையை காப்பாத்தணும் அவர் தன்னை நம்பரவன மோசம் பண்றான் தன் தொழிலாளியை ஏமாத்துறா இந்த அரசாங்கத்தை ஏமாத்துறா ஏன் இந்த நாட்டையே ஏமாத்துறாரு நாடு செழிக்க வேண்டும் மக்கள் நல்வாழ்வு வாழ வேண்டும் அதற்கு நாமும் நம்மால் என்ற தொண்டை செய்ய வேண்டும் என்பதுதான் என் வாழ்க்கையின் லட்சியம் இப்போது மில்லுக்கு சென்று பார்ப்பீர்களானால் அங்க ஒவ்வொரு தொழிலாளியும் மின்சார விசிறிக்கு கீழே வியர்வை இல்லாமல் வேலை செய்து கொண்டிருப்பதைக் காண்பீர்கள்

你怎么弄人。